பொதுவாக கன்னி வந்து பாருங்க, காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம், எதிரிகள், எதிர்ப்பு, மார்ஷல் ஆர்ட்ஸு, ஆரோக்கியம், இது சார்ந்த நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கன்னிக்கிட்ட இயற்கையாகவே உண்டு. ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ரெண்டே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெருசாக யாருக்கிட்டையும் பகச்சிக்க மாட்டாங்க, யாரையும் சண்டை போட மாட்டாங்க, கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அமக்கலம் பண்ணி இதெல்லாம் கன்னிக்கு நேச்சுரலாகவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே கன்னிக்குரிய ஒரு லைட் மைனஸ் உண்டுங்க. என்ன அப்படின்னா வந்து பாருங்க, ஃப்ரெண்ட்ஸு நீ எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நான் சொல்றது நீ எதையுமே மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. அந்த மாதிரி செலக்டிவா கொஞ்சம் டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படி வச்சு பழகக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்த மக்களா வந்து மைண்ட்ல ஃபிக்சேஷன் பண்ணிக்காதீங்க. கன்னிராசி பொண்ணெல்லாம் வருது அப்படின்னா அல்வா வாட்டம் கல்யாணம் பண்ணிக்கலாம். காரணம் என்ன? Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கன்னி ராசி லேடிஸ். பொதுவாக கன்னி ராசி லேடிஸ் வந்து பாருங்க, திருமணம் பொருத்தம் பார்க்குறாங்க அப்படின்னா கன்னியா இருக்கேங்க பொண்ணு, பயங்கர புத்திசாலியா இருந்து, அது பொதுவாக புத்திசாலியா தானே இருக்கும், அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாதே, நம்ம பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், பையனை பிரிச்சு தனியாக கூட்டின்னு போயிடுமேங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை. எந்த விதத்துல உண்மை? அவங்க பயங்கர புத்திசாலிகள் அப்படின்றது உண்மை, அவங்கள பெருசா புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்றதும் உண்மை. ஆனா பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்றது தப்பு, அப்படின்றது உண்மை கிடையாது. சரி, அதுக்கான சூழ்நிலை அமையணும். உண்மையாவே அந்த மாதிரி அவங்க பிரிஞ்சு போனாதான் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னா தான் அவங்க செய்வாங்க. அது வந்து என்டையர்லி வந்து ட்ரூ கிடையாது. சரி, பொதுவா இப்ப கன்னியை பத்தி நம்ம பேசலாம், பின்னாடி அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். பொதுவா கன்னி வந்து பாருங்க, காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம், எதிரிகள், எதிர்ப்பு, மார்ஷல் ஆர்ட்ஸு, ஆரோக்கியம், இது சார்ந்த நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கன்னிக்கிட்ட இயற்கையாவே உண்டு. ஓகேங்களா? பொதுவா கன்னி வந்து பாருங்க, புதன் உச்சமடையக்கூடிய ராசி. புதன் உச்சமுடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால பயங்கர புத்திசாலியா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, யாரையும் எதிர்த்துக்கவே மாட்டாங்க, எதிரிகளே அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ், அதே மாதிரி பாருங்க, இந்த சூக்ஷ்மமான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நிறைய பிடிக்கும். கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள் மேலெல்லாம் இயற்கையாகவே இவங்களுக்கு ஆர்வம் அப்படின்றது இருக்கும். பொதுவாக கன்னியை பத்தி சொல்லணும் அப்படின்னா they are very good அப்சர்வர்ஸ்ங்க. மிதுனமும் வந்து பாத்தீங்கன்னா புதன் ஆதிக்கம் பெற்றது தான். கன்னி புதன் உச்சமடையக்கூடியது, ரெண்டுத்துலயுமே புதன் தான் பிரதானம். ஆனா மிதுனம் பயங்கரமா பேசும், கன்னி பெருசா பேசவே பேசாது, பெருசா பேசவே பேசாது. ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ரெண்டே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெருசா யாருக்கிட்டையும் பகச்சிக்க மாட்டாங்க, யாரையும் சண்டை போட மாட்டாங்க, கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அமக்கலம் பண்ணி இதெல்லாம் கன்னிக்கு நேச்சுரலாவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே கன்னிக்குரிய ஒரு லைட் மைனஸ் உண்டுங்க. என்ன அப்படின்னா, ஒரு எப்பயுமே ஒரு சேலஞ்ச் வேணும். சேலஞ்ச் இருந்தாதான் அவங்க அவங்கள ஃபுல் ஃபிளட்ஜ்டாக பிரதிபலிப்பாங்க. அவங்க ஃபுல் ஃபிளட்ஜ்டாக நான் யாரு அப்படின்றத மக்களுக்கு உணர்த்துவாங்க. அப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சுடர் விட்டு எரியும் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேணும் அப்படிம்பாங்க. அப்ப அந்த தூண்டுகோலா யாராவது இருக்கணும். இப்ப நிறைய கன்னிராசி லேடிஸ்க்கு வந்து பாருங்க, அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட அம்மா தூண்டுகோலா இருப்பாங்க, அப்பா தூண்டுகோலா இருப்பாங்க, சிலருக்கு ஹஸ்பண்ட் தூண்டுகோலா இருப்பாங்க. அந்த மாதிரி தூண்டுகோல் யாராவது இருந்தா கன்னி பயங்கரமா பீக்ல போவாங்க. அது இயற்கையாவே அதீத புத்திசாலித்தனம் அப்படின்றது உண்டு. நிறைய இந்த கன்னி வந்து பாருங்க, அவங்களோட கேரக்டர் அதீத புத்திசாலித்தனத்தினால்தான் சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸா இருப்பாங்க, லேடிஸ் டிடெக்டிவா இருப்பாங்க, மீடியால இருப்பாங்க, சாஃப்ட்வேர்ல இருப்பாங்க, மார்ஷல் ஆர்ட்ஸ்ல இருப்பாங்க, இப்படி நிறையத்துல இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்களோட அப்சர்விங் கெப்பாசிட்டி. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிரைம் சீன் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க வந்து ஒரு சிபிசிஐடி ஆஃபீஸர், ஒரு லேடி இருக்காங்க, அவங்க கன்னி, ஒரு கிரைம் சீன் நடக்குது. அந்த கிரைம் சீன்ல பெருசா எந்த விதமான துப்புமே கிடைக்கல. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது இந்த கிரிமினல்ஸ் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ கண்டிப்பா ஏதாவது ஒரு துப்பு கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல, ஒரு டஃப் கேஸ் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த டஃப் கேஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப ஈஸியா அதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்றது கண்டுபிடிச்சிடுவாங்க. அதாவது அந்த கிரைமை 10 சினாரியோவை 10 விதத்துல வந்து இவங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. 100 விதமா யோசிப்பாங்க, 1000 விதமா யோசிப்பாங்க, 10 கிரைம் சீன்ஸை ரெடி பண்ணுவாங்க. இப்படியா இருக்கலாம், இப்படியா இருக்கலாம், அதாவது ABCDEFGHன்ற மாதிரி 10 சீனை ரெடி பண்ணுவாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கிரைம் சீனா இருக்கும். ஒரு விதத்துல 10 விதத்துல நடந்திருக்க மாதிரி இவங்க பாவிச்சு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சீனை கண்ணு முன்னாடி கொண்டு வருவாங்க, மனசுல படம் ஓடுற மாதிரி ஓடும். அதை காமிச்சாங்கன்னா அதுல ஒன்னா இருக்கும் அந்த கிரைம் நடந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு விஷயம் கொடுத்தோம் அப்படின்னா அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அதனோட அடி ஆழம் வரைக்கும் போயிட்டு அதை கண்டுபிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா கன்னிக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது சிபிசிஐடி ஆஃபீஸருக்கு நீங்க சொன்னீங்க. இப்போ வந்து பாருங்க, நாங்க கன்னி ஹவுஸ் ஒய்ஃப் தான், அவங்களுக்கும் இயற்கையாவே அந்த கேரக்டர் உண்டுங்க. நல்ல சாப்பாடு செய்வாங்க, ஒரு குழம்பு வச்சாங்கன்னா சூப்பரா செய்வாங்க, ஒரு ரசம் வச்சாங்கன்னா சூப்பரா செய்வாங்க. எல்லாமே வந்து பாருங்க நல்லா இருக்கிறது வேலை, சூப்பரா இருக்கிறது வேற, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது வேற. எது செஞ்சாலும் எக்ஸ்ட்ராடினரியா செய்வாங்க. சாப்பாடு செஞ்சாலும் சரி, கோலம் போட்டாலும் சரி, புதன்னாலே அப்படிதாங்க. ஆய கலைகள் 64 இவங்களுக்கு வரும். இவங்க கொஞ்சம் முயற்சி பண்ண போதும். நல்ல ஜோதிடம், நல்லா வந்து பாருங்க ஜோதிடம் வர்றது, நல்லா வந்து மெடிக்கல், நல்ல ஒரு டாக்டரா இருக்கிறது, இது எல்லாமே கன்னிக்கு வித்தை தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். டாக்டிக்ஸ் நிறைய தெரியும், வித்தை தெரிஞ்சவங்க அப்படிதான். நான் தான் பெஸ்டா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இயற்கையாவே கன்னிக்கு உண்டு. ஒரே ஒரு லைட் மைனஸ் என்னன்னா உங்களை தூண்டு வைக்கணும். அதாவது கொஞ்சம் லைட்டா வந்து அவங்கள தூண்டு வச்சோம் அப்படின்னா அவங்க சூப்பர் டூப்பரா வந்துருவாங்க. இது சின்ன வயசுல தான். ஒரு மிடில் ஏஜ்லாம் அவங்கள வந்து யாரும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடணுன்ற நெசசிட்டி கிடையாது. இப்போ சின்ன பிள்ளைங்களா இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் செய்யணும், நம்ம சொல்லணும் உன்னால முடியும் நீ செய் அப்படின்னு சொன்னா பயங்கரமா செய்வாங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான், ஒரு சப்போர்ட் தேவை அப்படின்னு சொல்ல அது ரொம்ப யங் ஏஜுக்கு. சரி, இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் சின்ன பிள்ளைங்க குழந்தைங்கள் எப்படி இருக்கும்? குழந்தைங்க வந்து பாருங்க, அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரோடவும் இருக்கும். யார் என்ன விஷயம் சொன்னாலும் ஏன், எதுக்கு, எதனால இந்த விஷயம் சொல்ற, பாட்டி வந்து இது சாப்பிடக்கூடாது கண்ணு அப்படின்னா ஏன் பாட்டி சாப்பிடக்கூடாது, இல்லை இது சாப்பிட்டா சூடு பிடிச்சிக்கோ, சூடுன்னா என்ன அப்படின்னா பிள்ளைங்க கேள்வி கேட்குறது பத்திலாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனமும் கன்னியுமா இருக்கும். நிறைய கேள்வி கேட்பாங்க, தெரிஞ்சுக்கணும். ஒய், ஏன், எதுக்கு, எதனால, ஒய் should I அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்கறது கன்னியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ குழந்தை பருவம் நல்ல பாசமா போகுது, இப்படி எல்லாம் போகுது. அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அப்பா அம்மா கிட்ட நல்ல திட்டும் வாங்குவாங்க, நல்ல பாசமாவும் இருப்பாங்க, அடியும் வாங்குவாங்க, எல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரு கூடயும் பழகுவாங்க. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது, சேட்டை, ஆர்ப்பாட்டம் அப்படி எல்லாம் இருக்காது, செலக்டிவா இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாருங்க, ஃப்ரெண்ட்ஸு நீ எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நான் சொல்றது நீ எதையுமே மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. அந்த மாதிரி செலக்டிவா கொஞ்சம் டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படி வச்சு பழகக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. ஜோவியலா இருப்பாங்க, எல்லாரு கூடயும் பழகுவாங்க. ஒரு சோஷியல் லைஃப் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். யார் கூடயும் பகச்சிக்க மாட்டாங்க. கன்னிக்கிட்ட இன்பில்ட்டாவே ஒரு குணம் உண்டுங்க, யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க, யார்கிட்டயும் சண்டை போட மாட்டாங்க. ஆர்ப்பாட்டமா ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, பயங்கர தான் இருக்கிற இடத்துலயே ஆர்ப்பாட்டமா வச்சுக்கிறது, சின்ன விஷயம் செஞ்சா கூட பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அதை எக்ஸாகரேட் பண்றது, அதெல்லாம் கன்னிக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் இவங்க காலேஜ் போறாங்க, லவ் பண்றாங்க. லவ் வந்து பாருங்க பண்ணுவாங்களா? பண்ணுவாங்க. யாரை பார்த்து லவ் பண்ணுவாங்க? ரொம்ப புத்திசாலிகளே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப புத்திசாலியா இருந்தா அவங்கள லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேஷத்தையும் விருச்சிகத்தையும் லவ் பண்றாங்க அப்படின்னா பெரிய லெவல்ல அது செட் ஆகுறது இல்லை. இவங்களோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் ஒத்து வர்றது இல்லை. மேஷத்தையும் விருச்சிகத்தையும் லவ் பண்ணா சாலிடா ஃபெயிலியர் நோக்கி போகுது. ஆனா மேஷத்தை விருச்சிகத்தை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வாழறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. சரி, இவங்களோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப எக்ஸலண்ட் ஒர்க், எக்ஸிக்யூட்டிவா அதை பக்காவா பிளான் பண்ணி ஆல்வேஸ் அலர்ட், எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அலர்ட்டா இருப்பாங்க. மல்டிபிள் தாட்ஸ் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு விஷயத்த தான் நான் முதலே சொன்னேன், ஒரு விஷயத்த பல ஆங்கிள் யோசிப்பாங்க. ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபேமிலிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ஃபேமிலி லைஃப், லவ் லைஃபே மைனஸ் போகிறது இல்லைங்க. லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அன்லெஸ் அதர்வைஸ் அது மேஷம் விருச்சிகமா இருந்தால் அது வந்து கொஞ்சம் குவரி டவுட்ஃபுல்லு. இல்லைன்னா மேக்சிமம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபெயிலியர்ஸ் நோக்கி போறது இல்லை. கன்னிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் லவ் பண்ணும்போது உன் மேல என்ன பாசம் வச்சிருந்தனோ அதே மாதிரி தான் எப்பயும், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு அக்செப்ட் பண்ணக்கூடியவங்க. கல்யாணம் பண்ணிக்கும் போது பிள்ளை வந்து நல்ல பாவாடை தாவணி போட்டுருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பொண்ணு புத்திசாலித்தனம் தான் எனக்கு அங்கே பிடிச்சிருந்துச்சு, பொண்ணுனோட பாவாடை தாவணி இல்லை. அதே மாதிரி பையனோட புத்திசாலித்தனம் தான் பிடிச்சிருந்துச்சு, பையனோட வசதியோ வாய்ப்போ அந்தஸ்தோ இல்லை. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடியும் பையன் வந்து பாருங்க, நான் வந்து ரொம்ப மாடர்ன் ஆயிட்டேன், நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன நான் மாத்திக்கிறேன், என்ன நான் செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கன்னி ராசி லேடிஸ் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. 4 பேர் கூட எங்க ஹஸ்பண்ட், ஐயோ எங்க ஹஸ்பண்ட் 4 பேர் கூட பேசுறாரு, எனக்கு பயமா இருக்கு, என்ன தவிர யாரு கூடயுமே பேசக்கூடாது அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. 4 பேர்கிட்ட பேசியே பேசு. அந்த ஒரு ப்ராட் மைண்டட் அப்படின்றது இயற்கையாவே இந்த கன்னி ராசி லேடிஸ் சொல்லலாம். அதே வந்து வெரி ப்ராட் மைண்டட் அப்படின்னு சொல்லலாம். மாற்றம் ஒன்று மாறாதது. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நவீன விஷயங்கள் நிறைய வருதுன்னு அக்செப்ட் பண்ணக்கூடியவங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொசசிவா இருந்து சண்டை போடுறது, தேவையில்லாத விஷயத்துக்கு சண்டை போடுறது, தேவையில்லாத பிரச்சனை பண்றது, தேவையில்லாத குடும்பத்தை கலகத்தை ஏற்படுத்துறது, அதெல்லாம் கன்னிராசி லேடிஸ் செய்யவே மாட்டாங்க. என்னோட புத்திசாலித்தனத்தை நான் ஆக்கப்பூர்வமா வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு செய்வாங்க. ஆனா ஒரு சிலர் சொல்றாங்க பாத்தீங்களா, பொண்ணு வந்து கன்னிராசிங்க, எப்படிங்க கல்யாணம் பண்றது, ரொம்ப பிரில்லியண்டா இருந்து குடும்பத்தை பிரிச்சுடுமே, அதை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாது அவங்கள. ஏன்னா இவங்களுக்கு அதீத புத்திசாலித்தனம், நம்ம அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து பாருங்க, நம்ம அவங்க கூட நிறைய பேசணும். நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க ஓப்பனா சொல்லிடுவாங்க. நீங்க அவங்கள புரிஞ்சுக்கணும் பெரிய லெவல்ல ட்ரை பண்ண வேண்டியதே இல்லை. இப்போ உங்க ஒய்ஃப் கன்னிராசி இருந்தா, எங்க ஒய்ஃப் நீங்க சொன்னது எல்லாம் கரெக்டு தாங்க, பயங்கர புத்திசாலி, அவங்கள நான் புரிஞ்சுக்கணும்னா ஒன்றும் இல்லை, உட்காருங்க, உட்காந்து பேசுங்கம்மா, எனக்கு உன்னை பத்தி இந்த சந்தேகம் இருக்குமா, நீ சொல்லுமா அப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். பேசுறாலே ஹானஸ்டா சொல்லிடுவாங்க. எதையும் மறைச்சி ஹைட் பண்ணி ஏமாத்தி அதெல்லாம் கன்னிக்கு இன்பில்ட்டாவே கிடையாது அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஃபேமிலியில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, லவ், ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட ஹைலைட்டிங்கான குவாலிட்டி ஏதாவது இருக்கா அப்படின்னா ஒரு ப்ராப்ளமை முன்கூட்டியே அதாவது ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது ப்ரிஜுடைஸ்ன்னு சொல்ல முடியாது, முன்கூட்டியே ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது வந்துச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத பிளான் பண்ணி வைப்பாங்க. ஆல்வேஸ் அலர்ட், இது அவங்களோட ஹைலைட்டிங் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னா ஸ்பைனல் கார்ட் ப்ராப்ளம், அதாவது முதுகு தண்டுவட ப்ராப்ளம் வரும், வெர்டிபிரல் காலம் ப்ராப்ளம், இடுப்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். சரி, இவங்களுக்கு எது வந்து ஃபேவரபிளான டைரக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சவுத்து, சவுத் ஈஸ்ட் இதெல்லாம் ஃபேவரபிளான டைரக்ஷன்ஸாக இருக்குங்க. கலர் எது ஃபேவரபிள் அப்படின்னா கன்னினாலே வந்து பார்த்தீங்கன்னா புதனோட ஆதிக்கம். So blue, green, light green, pista green, algae green, க்ரீனில் எத்தனை வகை இருக்குது, எல்லாமே ஃபேவரபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, கன்னி ராசி பெண்களை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? இது என்னங்க கேள்வி? அதீத புத்திசாலிங்க. எங்க எப்பயுமே these people are very ஜீனியஸ்ங்க, ரொம்ப ஜீனியஸ். அவங்களோட அறிவை பக்காவா யூஸ் பண்ணுவாங்க. எப்பயுமே புதன் ஆதிக்கம் பெற்றவங்கள தாராளமா கல்யாணம் பண்ணலாங்க. நீங்க அவங்க பிரிச்சுட்டு போயிடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்களா நினைக்காதீங்க. குடும்பத்துல அவங்க கணவர் பிரிஞ்சு இருந்தாதான் நல்லா வாழ்வாருன்னு பிரிச்சு கூட்டிட்டு போறதுல தப்பே இல்லையே. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்த மக்களா வந்து மைண்ட்ல ஃபிக்சேஷன் பண்ணிக்காதீங்க. கன்னிராசி பொண்ணெல்லாம் வருது அப்படின்னா அல்வா வாட்டம் கல்யாணம் பண்ணிக்கலாம். காரணம் என்னன்னா அதீத புத்திசாலிங்க, அவங்க உங்க குடும்பத்தையே உயர்த்துவாங்க அவங்களோட புத்திசாலித்தனத்தினால அப்படின்னு மறந்துடாதீங்க. சரி, ஒத்த வார்த்தையில வந்து கன்னியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீங்க என்னங்க சொல்லுவீங்க அப்படின்னா, ஆல்வேஸ் அலர்ட், டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அதீத புத்திசாலிகள், குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க, குழந்தைங்களையும் நல்ல குழந்தைங்க 20 வருஷம் கழிச்சு குழந்தைங்களை என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு பிளான் பண்ணும். குழந்தை பிறந்த உடனே அந்த பொண்ணுக்கு, அது பொம்பளை பிள்ளையா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பிள்ளைக்கு என்னென்னலாம் சேர்த்து வைக்கணும், எப்படி எப்படிலாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் பிளான் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா கன்னின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணணும், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.